ஓபிஎஸ்க்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கும் பரிசு, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே ஓபிஎஸ் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தலைவராக அறியப்பட்டவர். இன்றுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்குடைய நபராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்ல. அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனக்கான ஒரு இடத்தை நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறார். அதன் காரணமாகத்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை ஒன்று ஓபிஎஸ்ஸின் பக்கம் வர வைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் முடக்க வேண்டும். ரெண்டும் நடந்தாலுமே ஓபிஎஸ்க்கு அது பிளஸ் பாயிண்டாக தான் பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா ஓபிஎஸ்க்கு தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கிவிட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தேடி வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். முடக்கினாலும் அதே நிலைமைதான் வரும். எஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் உடைய வழக்கறிஞர் நேற்றைய தினம் என்ன ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பரிசை கொடுக்க போகிறது. அந்த பரிசு தான் இரட்டை இலை சின்னம். இரட்டை சின்னம் கண்டிப்பாக எங்களுக்கு தான் கிடைக்க போகிறது. ஏன்னா உண்மையான அதிமுக எங்களிடம் தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் 26 வரைக்கும் ஒரு அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி குறுக்கு வழியிலே அந்த பதவிகளை நீக்கியிருந்தாலும் அந்த ஒருங்கிணைப்பாளர்களுடைய கோப்புகள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. அதை மறுபடியும் நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா உடைய முக்கியமான வழக்கறிஞர் சொல்லியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு தேர்தல் ஆணையம் இந்த முறை மிகப்பெரிய பரிசாக 2026க்குரிய பரிசாக இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க போகிறது. இரட்டை இலை சின்னம் ஒன்று முடக்கப்படும், அப்படி இல்லை என்றால் ஓபிஎஸ் பக்கம் கொடுக்கப்படும். இது ரெண்டில் எது நடந்தாலும் அது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிங்கிற மாதிரி தான் நமது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான வழக்கறிஞராகட்டும் முக்கிய தலைவர்களாகட்டும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தான் பார்க்க வேண்டும், இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸின் கைவசம் வருமா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்குவார்களா அப்படின்னு. மறுபடியும் எடப்பாடி பழனிசாமியிடம் கைகள் இரட்டை இலை சின்னம் போய்விட்டால் ஓபிஎஸ் உடைய கதை முடிந்துவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.